சில பேர் வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க. என் வாழ்க்கையில எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல. தெய்வம் என்னை காப்பாத்தல. யாருமே எனக்கு வந்து உதவி கிடைக்கல. எல்லாருமே என்னை பார்த்தா பொறாமையா நினைக்கிறாங்க. நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால ஜெயிக்கவே முடியல. தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்ட்டு. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஒண்ணே ஒண்ணு கடைப்பிடிங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாலரை ஆறுல எழுந்துக்குங்க. காலை கடனை முடிச்சிருங்க. ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்க எதை நோக்கி போக போறீங்க, எதை நோக்கி நீங்க ஜெயிக்க போறீங்க, உங்களோட பிஸ்னஸ் என்ன, உங்களோட கோல் என்ன, உங்களோட லட்சியம் என்ன அப்படின்றது எல்லாம் ஒரு தெளிவா ஒரு பேப்பரில் எழுதி மஞ்சள் தடவி அதுல உங்களுடைய கோலுக்கு உண்டான ஃபோட்டோ, நீங்க வீடு கட்ட போறீங்க இந்த வருஷம்னா அது எந்த இடத்துல கட்ட போறீங்க, இப்போ அண்ணா நகர்ல கட்ட போறீங்களா, இல்ல வேலூர்ல கட்ட போறீங்களா, வேலூர்னா வந்து எந்த இடத்துல கட்ட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல நான் வந்து மனை வாங்க போறேன், இந்த இடத்துல இந்த ஒரு முப்பது லட்ச ரூபாய் அளவுக்கு நான் வீடு கட்ட போறேன், அதுவும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல நான் வந்து கட்ட போறேன், இந்த நாள்ல நான் ஒரு கிரகப்பிரவேசம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆரம்பிக்கிற விஷயத்திலிருந்து அதை முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ற மாதிரி ஒரு கற்பனையா எழுந்து காலையில காலை கடன்களை முடிச்சுட்டு தீபம் ஏத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமோ, அது விநாயகரா இருக்கலாம், இல்ல முருகரா இருக்கலாம், இல்ல அம்பாளா இருக்கலாம், இல்ல சிவனா இருக்கலாம், யாரா இருக்கலாம், இல்ல நீங்க கிறிஸ்தவரா கூட இருக்கலாம், இஸ்லாமியராக கூட இருக்கலாம். காலையில நீங்க விளக்கு ஏத்தலாம், இல்ல விளக்கு ஏத்தாம கூட உக்காந்து உங்களுடைய எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி நான் இந்த செயலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்னைக்கு வந்து நான் வந்து இடம் வாங்கியாச்சு, இன்னைக்கு வந்து கடைக்கால் போடுறேன், இன்னைக்கு கட்டுமான பணிகளை ஆரம்பிச்சுட்டாங்க, இன்னைக்கு வந்து தளம் போட்டுட்டாங்க, இன்னைக்கு வந்து வெளி பூசு வெள்ளம் நடக்குது, உள்ள வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் இன்னைக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னா நீங்க கற்பனையான ஒரு விஷயத்த நினைச்சு பார்த்து அழகா நான் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிட்டேன், என் சொந்த பந்தங்கள்லாம் வந்து என்னை வாழ்த்துனாங்க, ரொம்ப நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு தெளிவான ஒரு எண்ணத்தை உங்க ஆழ் மனசுல பதிவு வச்சு நீங்க பிரபஞ்ச சக்திகளை வேண்ட சொல்ல கண்டிப்பா அந்த விஷயங்கள் கண்டிப்பா நூத்துக்கு நூறு நிறைவேறும். அதை நீங்க நினைக்கிறது மட்டும் இல்லாம அதுக்குண்டான செயல்பாடும் எடுங்க. அந்த செயல்பாடும் உங்களுடைய எண்ண அலைகளும் ஒருங்கிணைக்கும் போது கண்டிப்பா நீங்க செய்யற விஷயம் நூத்துக்கு நூறு வெற்றி அடையும்.